ரோட்டு கடை காளான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டேங்க. அதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சம் பட்டை, இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அரைச்சது அதில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக அதை நான் போட் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளானும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை காட்டுங்க. இந்த காளான் ரெடி பண்ணி கிள்ளி போட்டு வச்சுருக்கேங்க. இந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம அதில் போட்டு கலரணும். அதுக்குள்ளே கொஞ்சம் மேலே இது பண்ண வெங்காயம் கட் பண்ணிடுவோம். பட்டு கொத்தமல்லி எடுக்கணுங்க, போய் பாருங்கள். நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுறேன். நீங்கள் ரோட்டு கடை காளான் ரெசிபி பற்றி கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அந்த ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இதை கொஞ்சோண்டு மேலே கார்லிங் பண்ண கொஞ்சோண்டு ஆனியன் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதாங்க. இந்த எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இப்படி சும்மா கையில் பண்ணிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இல்லைன்னா ஒட்டு மொத்த வெங்காயமும் ஒருத்தருக்கே நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்படி கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. லைட்டாக பண்ணாவே போதும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சுன்னா எல்லா இடமும் தெரிக்கும். ஓகே, இந்த கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து கொத்தமல்லி கட் பண்ணி வச்சா முடிஞ்சது. பட்டு அது புதினா பட்டோ பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் பாரு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுருவோம். ரொம்ப ஸ்லோவாக பண்ணிவிடுவோம். நல்லா அந்த மசாலா வந்து ஃபுல்லாக இறங்கட்டங்க. அது வரைக்கும் இருக்கட்டும். இதில் லைட்டாக கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிட்டா டைட் வராமல் இருக்கும்.
இதில் கொஞ்சம் ஆயில்லையே தட்டை கொஞ்சம். ஓகே, இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை அரைச்சி ஊற்றினா அது நிறைய, கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றினா அது கொஞ்சம் நிறைய வரும். அந்த அளவுக்கு நமக்கு வேலை இல்லை. ஓகேவா கண்ணு? இதே ஓகே. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே வச்சுருங்க, அம்மா எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேங்க. எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணுறோமோ கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். வெங்காயம், தக்காளி மறுபடியும் சொல்கிறேன், ஒரு முறை நோட் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆனியன், ஒரே ஒரு டொமேட்டோ, கொஞ்சோண்டு கார்லிக் அண்டு ஜிஞ்சர், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஸ்டாரு, பென்னல் சோம்பு, அப்புறம் அன்னாசி எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லிட்டேங்க. மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னன்றது நான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஈவினிங்கில் சுட சுட ரோட்டு கடை காளான் வீட்டிலையே ரெடி. சும்மா கொஞ்சம் லைட்டாக கொதி வந்து முடித்தோடனே அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
கார்ன் போட்டு சாப்பிட்டா சரியாயிடும் பாப்பா. அவ்வளோதான், போதுங்க. கார்ன் போட்டு சாப்பிட கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப டைட் ஆகிடும். ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் கார்ன் சிப்ஸு போட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சிப்ஸு வறுத்து வச்சுருக்கேங்க, கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இது எல்லாத்தையும் நான் டக்கு டக்குன்னு பண்ணணும்னா முடியாது. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டே இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. லைட்டாக கீழே சிந்தக்கூடாதுன்னு நினச்சா முடிஞ்சது. இப்போது ரெடி பண்ணலாமா? ரெண்டு பவுல் சூடாக நல்லா தெரியுதுங்களா? இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு ஆனியன், கொத்தமல்லி, இப்போ கார்ன். அவ்வளோதாங்க, ரோட்டு கடை காளான் ரெடி. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை இப்படி எடுத்து சூடாக இருக்கும், பார்த்து சாப்பிடணும். அவ்வளோதாங்க. Thank you, thank you so much.